Sir வணக்கம் சார். என்னுடைய பேர் சஞ்சய் சார். நான் வந்து ஒரு சாதாரண விவசாய குடும்பத்திலேருந்து வந்திருக்கேன் சார். சார், நீங்கள் ஒரு ips அதிகாரியிலிருந்து ஒரு மக்கள் பணிக்காக எதுக்காக சார் நீங்கள் வந்திருக்கீங்க? அது எந்த இன்சிடென்ட் சார் உங்களை அந்த மக்கள் பணிக்கு கொண்டு வந்தது? எதற்காக சார்?
சஞ்சய் உட்காந்துங்க. Thank you, நன்றி. அடிப்படையில் எந்த ஒரு பதவியும் பொறுப்பும் கூட பெரிது சிறிது கிடையாதுங்க. எல்லாம் ஒரு police இலாக்காவை பொறுத்தவரை ஒரு ips ஆஃபீஸர் எந்த அளவுக்கு முக்கியமோ ஒரு police துறையில் ஒரு கான்ஸ்டபிளும் அந்த அளவுக்கு முக்கியம். இருவரும் சமம்தான் அப்படிங்கிறது தான் police சிஸ்டமுடைய அடிப்படை டிசைனு. பட் ஒரு காலகட்டத்தில் ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சிலது முக்கியமாகவும் சிலது முக்கியம் இல்லை என்பது போலும் நம்ம மனசில் வந்துடும். அது ரொம்ப ரொம்ப தவறு. காரணம், அடிப்படையில் நம்முடைய மனசுங்கிறது அனைவரும் சமம், அனைத்து தொழிலும் சமம், அனைவரும் ஒரு முக்கியமான வேலையை செய்கிறாங்க அப்படி தான் நம்ம பார்க்கணும்னு நினைக்கணும். என்னை பொறுத்தவரை அப்படித்தான் என்னுடைய police வாழ்க்கை இருந்துச்சுங்க. கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டு காலம் காவல்துறையினுடைய வாழ்க்கை கடினமான வாழ்க்கை. நான் சொன்னது போல் இந்த நான்கு விஷயம் நீங்கள் செய்கிறீங்கன்னா சாக்ரிஃபைஸ் பண்ணணும். பர்சனல் இன்டெகிரிட்டி நிறைய பேர்த்த பகிச்சுக்கணும், ஹார்ட் ஒர்க் ஃபேமிலி டைமை சாக்ரிஃபைஸ் பண்ணணும், நாலேஜ் இன்னொன்று சாக்ரிஃபைஸ் பண்ணணும். நம்ம நான்கு விஷயங்கள் பேசணும். நான்கும் அடிப்படையாக இருக்க வேண்டும் என்று நினைத்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வளர வேண்டிய கட்டாயம். நீங்கள் ஒரு ஒரு கேஸுமே உங்களுக்கு ஒரு பெரிய பாடமுங்க. ஒரு ஒரு கேஸும் ஒரு படிப்பினை. உங்களுடைய ஆறு புலன்களும் ஆறு புலன்களும் நீங்கள் ஷார்ப்பாக வச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு ஒரு கேஸும் உங்களுக்கு ஒரு பாடம். உதாரணத்திற்கு ஒரு ஒரு முறை ஒரு இறப்பு, அது நீங்கள் கம்யூனிகேட் பண்ணணும். ஒரு ஆக்சிடென்ட், ஏஎஸ்பியாக இருக்கீங்க, ஸ்பாட்டுக்கு போகிறீங்க, பாடி எங்கே இருக்குது, போஸ்ட்மார்ட்டம் போயிருச்சு, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகிறீங்க, நீங்கள் தான் ஃபஸ்ட்டு போய் செக் பண்ணுறீங்க, சரியாக இருக்கா, உண்மையாலுமே ஆக்சிடென்ட்டில் தான் இறந்தாங்களான்னு. அப்போ நீங்கள் சப் இன்ஸ்பெக்டர்கிட்ட கேட்பீங்க, அப்பா அம்மாவுக்கு தகவல் சொல்லியாச்சா அப்படின்னு. ஒரு உதாரணம் சொல்கிறோம். அண்ணா என்ன சொல்லலீங்கண்ணா, எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இன்னொரு சப் இன்ஸ்பெக்டர் சொல்ல, இல்லை இல்லை பையன் சீரியஸாக இருக்கான் கிளம்பி வாங்கன்னு நான் சொல்லிட்டேன் பாரு. இன்னொரு சப் இன்ஸ்பெக்டர் சொல்லுவார், கொஞ்சம் உடனே ஹாஸ்பிட்டல் வாங்க பேசலாமா. ஸோ அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தர் அவங்களுக்கு என்ன தெரியுதோ அதை வச்சு அப்பா அம்மாவுக்கு சொல்லுவாங்க. இதில் நிறைய இடத்துல அந்த செய்தியை சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருந்துச்சு. அவங்க அப்பா அம்மாவுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுறீங்க, குறிப்பாக அந்த பையனுடைய செல்ஃபோனோ பொண்ணோட செல்ஃபோன் எடுத்து அந்த வீட் நம்பர் ஹோம் நம்பர் பார்த்துட்டு, அல்லது அவங்க கூட பசங்க யாராச்சும் வந்திருப்பாங்க, அந்த மொமெண்ட் நீங்கள் சொல்கிறீங்க இல்லைங்களா, அந்த மொமெண்ட் நீங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி ஹலோ சார் வணக்கம், இந்த மாதிரி நான் ஏஎஸ்பி பேசுகிறேன் நீங்கள் சொன்ன உடனே ஒரு அசாத்தியமான ஒரு ஒரு அமைதி அங்கே இருக்கும். ஒரு செகண்ட் அவங்க பேச மாட்டாங்க, எதுக்கு police கூப்பிட்றாங்க. இப்போ அந்த செய்தியை நீங்கள் உடைக்கணும். இருபத்தைந்து ஆண்டுகளாக நீங்கள் கற்றுக்கிட்ட பாடம், நீங்கள் படித்த படிப்பு, வாழ்ந்த வாழ்க்கை, இந்த செய்தியை பக்குவமாக நீங்கள் உங்கள்கிட்ட சொல்லணும்.
சார் உங்கள் பையன் தானா சார்? ஆமாம். எங்கே இருக்கீங்க சார் நீங்கள்? நான் தொழிலில் இருக்கேன், வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன். வண்டி கொஞ்சம் ஓரத்தில் நிறுத்துங்க சார். ஏன்னா நீங்கள் பேசும்பொழுது அவங்களையும் யோசித்து பேசுகிறோம். அவங்க என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, எங்கே இருக்காங்க, அவங்கள சுற்றி யார் இருக்காங்க, என்ன ஆகும். சில இடத்துல இப்போ சொல்கிறதா அப்புறம் சொல்கிறதா, இப்போவே சொல்லிடலாமா, அவங்கள வர வச்சு சொல்லலாம். ஸோ ஒரு ஒரு கேஸும் உங்களுக்கு ஒரு பாடமுங்க. இந்த மாதிரி ஒரு police ஆஃபீஸராக நீங்கள் ஒரு ஒம்பது பத்து வருஷம் ips ஆஃபீஸராக இருக்கீங்கன்னா, நீங்கள் அனைவருமே இந்த கூட்டத்தில் நிறைய பேர் ips ஆக போகிறீங்க எனக்கு தெரியும், ஐஏஎஸ் ஆக போகிறீங்க தெரியும். பத்து ஆண்டுகள் கழித்து உங்கள்கிட்ட பேசும்பொழுது நீங்களும் சொல்லுவீங்க, ஓ நான் இவ்வளோ கேஸ் ஹேண்டில் பண்ணேன். எப்படி சொல்ல போகிறீங்க? அவங்க வந்துடுவாங்க. அவங்க வந்து முதல்ல கட்டி பிடிச்ச அழுவுற ஆள் நீங்களாக தான் இருப்பீங்க. ஏன்னா அவங்களுக்கு யாரை கட்டி பிடிச்சி அழுவுறதுன்னு தெரியாது. முதல்ல வந்து உங்கள் யூனிஃபார்மை கட்டி பிடிச்சி அழுவாங்க. இதில் கவர்மெண்ட்டினுடைய ப்ரொசீஜர், அவங்க அப்பாட்ட கம்ப்ளைண்ட் வாங்கி அதை எஃப்ஐஆர் அவங்க அப்பாட்டையே ரெஜிஸ்டர் பண்ண வச்சு, அவங்கள ஒரு மணி நேரம் police ஸ்டேஷனுக்குள்ள உட்கார வச்சு, அந்த மனிதனுடைய மனசில், அப்பா அம்மா மனசில் என்னவெல்லாம் ஓடும், அதுக்கப்புறம் ஃபார்மாலிட்டி முடிச்சு போஸ்ட்மார்ட்டம்க்கும் அவங்ககிட்டே கையெழுத்து வாங்கி அவர்கள் பெற்ற குழந்தைக்கு அவர்களே கையெழுத்து போட வச்சு, சொல்றது புரியுதல்ல பிரதர்? இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயம் உங்க மனசு உள்ள போய் உள்ள போய் வெளியே வருது. இந்த மாதிரி ஆயிரத்தெட்டு கேஸை சொல்லிக்கிட்டே போகலாம். மர்டர் ஆயிருச்சு, திரும்ப இதே பிரச்சனை, குற்றவாளி கண்டுபிடிக்கணும், திருப்பி கொடுக்கணும், பொருளை ஈட்டணும். கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முழுமையாக இருபது ஆண்டுகள் பணிபுரிந்து கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருப்பாங்க. அந்த பொண்ணுக்கு வாங்குறதுக்கு தங்கத்தை வீட்டில் வச்சிருப்பாங்க. அவங்க கெட்ட நேரம் அந்த தங்கம் மட்டும் காணாம போகும். அதனால் எத்தனையோ திருமணங்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறத நான் பார்த்துருக்கேன். டெய்லி police ஸ்டேஷன் வருவாங்க, ஐயா கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க ஐயா, நீங்க கண்டுபிடிச்சா தான் என் பொண்ணு கல்யாணம் ஆகும் ஐயா. டெய்லி எங்கிருந்து கண்டுபிடிப்பீங்க? முழு முயற்சியை போடுறீங்க, திருடனை கண்டுபிடிக்க முடியல, உள்ளூர்காரனா வெளியூர்காரனா பக்கத்து ஸ்டேட்காரனா தெரியாது. ஆனால் டெய்லி வருவாங்க. அவங்கள டெய்லி நீங்கள் பார்க்கணும், டெய்லி பதில் சொல்லணும். சொல்றது புரியுதுங்களா ராஜா? ஸோ காவல்துறையில் ஒரு காலகட்டத்திற்கு மேலே என்னால் அதற்கு பதில் சொல்ல முடியல. இத்தனை கேள்விகளுக்கு என்னால் பதில் சொல்ல முடியல. அந்த பதிலை தேட ஆரம்பித்தேன். இந்த பதில் எங்க இருக்கு? என்னை கைலாயத்துக்கு கூட்டிட்டு போச்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு அறுபது நாள் கைலாயத்துக்கு போனேன். எங்கெங்கேயோ போய் பதிலை தேட ஆரம்பிச்சேன். குற்றவாளியை பிடிப்பது மட்டும் ஒரு நல்ல சமுதாயத்திற்கு அழகு இல்லை, குற்றத்தை தடுப்பதும் ஒரு சமுதாயத்திற்கான அழகு. அந்த குற்றத்தை எப்படி தடுப்பது? அந்த குற்றத்தை தடுக்கிறதுக்கான வேலை தான் we the leaders foundation sir. அந்த கேள்வியை தான் நானும் ராஜேந்திரன் அவர்களும் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல உட்காந்து பேசணும். ஒரு வீட்டில் ஒரு நாள் சாயங்காலம் உட்காந்து பேசணும். எப்படி ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்குவது, அந்த சமுதாயத்தை நல்ல தலைவர்கள் எப்படி உருவாக்குவது, இவங்க அந்த சமுதாயத்தினுடைய ஆணி வேர்களா மாறிட்டாங்கன்னா நல்ல ஒரு சமுதாயம் கிடைக்கும். நல்ல ஒரு சமுதாயம் கிடைத்து விட்டால் நாம் எதுக்கு இந்த மாதிரி இவ்வளவு பிரச்சனையை பார்க்கணுங்கிற நோக்கத்தில் ஆரம்பிக்கப்பட்டதுதான் நான் அரசியல் வருவதற்கு முன்பு we the leaders foundation. காலத்தினுடைய கட்டாயம்.
நீங்கள் சும்மா இருந்தாலும் அரசியல்வாதிகள் சும்மா இருக்க மாட்டாங்க, பேசணும், பார்க்கணும். அரசியலையும் திருத்தப்பட வேண்டும், அதையும் சுத்தம் பண்ணணும். அதுக்கு என்னை பர்சனலாக narendramodi அவர்கள் மீது பெரிய ஒரு ஒரு ஈடுபாடு இருக்கக்கூடிய மனிதன் நான். அவருடைய காலகட்டத்தில் அரசியல் மாறலினா எப்பொழுதும் மாறாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு மனுஷன் நான். ஸோ இந்த நேரத்தில் அவரோடு பயணம் பண்ணுவோம், narendramodi அவர்களோடு பயணம் பண்ணுவோம். முடிஞ்ச வரைக்கும் நாமளும் அரசியலை சுத்தம் பண்ணுவோம். அங்கிருந்து இங்கே மாதிரி வந்தாச்சு. ஸோ அடிப்படை கேள்வி பார்த்தீங்கன்னா சரியான பதில் இல்லைங்க. நீங்கள் கேட்ட கேள்விக்கு சரியான பதில் என்கிட்ட இல்லை. ஒரே பதில் சொல்ல வேண்டும் என்றால், சமுதாயத்தை ஒழுங்குபடுத்துவதற்கு நம்மால் முடிந்ததை ஒரு தனி மனிதனாக செய்வோம் என்கின்ற நோக்கத்துல தான் காவல்துறையை விட்டு வந்தோம். ஆனால் அதே நேரத்தில் காவல்துறை என்பது ரொம்ப ஒரு பெருமை மிகுந்த ஒரு வேலை, அற்புதமான வேலை. எல்லோருக்கும் அந்த காக்கி ஆடை அணிவதற்கு வாய்ப்பு கிடைக்காது, எல்லாருக்கும் அது ஆண்டவன் கொடுத்துட மாட்டான். இருந்த ஒன்பது வருடங்களும் கூட நீட்டாக இருந்தோம், பக்காவாக இருந்தோம், ப்ரொஃபஷனலாக இருந்தோம், ஷார்ப்பாக இருந்தோம், கத்தி மாதிரி இருந்தோம் ஒன்பது ஆண்டுகளும் கூட. ஆனால் அப்படியே இன்னும் இருபது ஆண்டுகள் இருக்க முடியுமாங்கிற கேள்விக்கு, இந்த கேள்விகளுக்கு பதிலை கண்டுபிடிக்கணும் ஒரு கடினமான முடிவு, ஈஸியான முடிவு இல்லைங்க. நீங்கள் ரிசைன் பண்ணுறதெல்லாம் ஒரு அரசியல் ஒரு அரசு வேலையிலிருந்து ஈஸியான முடிவு கிடையாது. ஏன்னா கஷ்டப்பட்டு நீங்கள் அங்கே போனீங்க, ஈஸியாக போகலை, கஷ்டப்பட்டு படிச்சிருக்கீங்க, சும்மாலாம் யாரும் கொடுக்கலைங்க. ஒரு ஒரு படியாக பிடித்து பிடித்து காவல்துறைக்கு போனீங்க. ஆனால் அப்படிப்பட்ட அந்த வேலையை விடுவதற்கு எவ்வளோ யோசிச்சிருப்பேன்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அதை விட நன்றாக செய்ய முடியும் என்கின்ற நம்பிக்கையில் அவர்களோடு இணைந்து செய்து கொண்டிருக்கேன்.